ஹே, வீடு வந்துருச்சு சீதா, இறங்கு.
ஆமா, இப்ப மணி எத்தனை இருக்கும்?
அநேகமா இப்ப ஏழு இருக்கும்.
ஐயோ ஏழா? எப்பயும் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருவேன். இன்னைக்கு ஏழு ஆயிடுச்சுன்னா வீட்டுல பிரிக்க போறாங்க.
சீதா, இப்ப எதுக்கு பயப்படுற?
எதுக்கு பயப்படுறியாவா? எங்க அம்மாவை பத்தி உங்களுக்கே தெரியும்ல, என்னென்ன பேச்சு பேசுவோன்னு.
கேரு, ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிரு.
ஆமால.
ம், எப்படியும் உங்க அப்பா நேரத்துக்கு வந்திருக்க மாட்டாரு, அங்கதான் இருப்பாரு. உங்க அம்மா தான் இருக்கும். அதுகிட்ட போய் சொன்னா அது என்ன நம்ம நம்பிட்டு அது பாட்டுக்கு இருக்கும். நீ எதை பத்தியும் கவலைப்படாத சரியா? நாளைக்கு காலையில வரேன், வெளியே போவோம்.
ம் சரிங்க மாமோய். அப்புறம் இன்னைக்கு தான் நீங்க ஒரு ஐஸ் வாங்கி கொடுத்தீங்க, நாளைக்கு ரெண்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டேன்.
அதானே திங்கிறதுல ஒன்னும் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லடி. சரிடி தங்கப்பிள்ள, வாங்கிட்டு வந்து தரேன் சரியா?
ம் போறீங்களா?
பின்ன
பேசாட்டுக்கு இன்னைக்கு நீங்க இங்கேயே ஸ்டே பண்ணிருங்களே.
எதுக்கு உங்க அம்மா என்ன கழுவி ஊத்துறதுக்கா?
இல்ல, அப்பாவும் வேற ஊருக்கு போயிருக்காரு. நாளை காலையில அப்படியே நான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே இருங்க மாமோய், ப்ளீஸ் மாமோய்.
ஆத்தாடி ஆத்தா, எவன் வீட்டுல இருந்தாலும் உன் வீட்டுல இருக்க கூடாது, அதுவும் உங்க அம்மா இருக்க வீட்டுல இருக்கவே கூடாதுன்னு ஒரு கங்கணத்தோட இருக்கேன். என்னைய வேற எங்கே இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ, அதெல்லாம் ஒன்னும் சரிப்பட்டு வராது சரியா? நீ பத்திரமா இரு, நான் போயிட்டு வரேன்.
பாய்
பாய் பாய், போயிட்டு வரேன், உள்ள போ.
நான் அப்புறமேட்டுக்கு மெசேஜ் பண்ணவா?
ம், நீ மெசேஜ் பண்ணு, எப்ப வேணாலும் நான் அவைலபிள் தான்.
இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேண்டும், நீ போதுமே. மணி ஏழாகுது, இன்ன வரைக்கும் பிள்ளைய காணோம். இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அவங்க அப்பா ஆப்பு வைக்கிறேன்ட்டார்ல, நடக்கட்டும் நடக்கட்டும். அப்பா இவர் எப்ப வந்தாருன்னு தெரியலையே. என்னம்மா நேரமா வந்துட்ட? இன்னும் கொஞ்சம் லேட்டா வந்திருக்கலாம்ல, ஏன் இவ்வளவு நேரம்?
யாரு உள்ள வந்தோடனே வராதமா ஆரம்பிப்பீங்க?
ஏங்க நான் என்ன சும்மா கத்திக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? மணி ஏழு ஆகுது, இன்ன வரைக்கும் எங்க சுத்திட்டு வந்தான்னு கேளுங்க.
ஏய் கம்முனு இருன்னு சொன்னேன், சொன்னது புரிஞ்சுது தானே? அப்ப என்ன சொன்னேன்
ஆமா, ம் இப்படியே சொல்லி எங்கிட்ட வந்து முடிய போகுதோப்பா. ஐயே, உன் பொண்டாட்டி இப்படியே தான் அவசகுடமாவே பேசுவா. முதல்ல உங்க வாயை மூடுங்க, இருக்கிற வயித்தெரிச்சலை கொட்டிக்காம.
பாரு, இப்ப எங்க அக்காவை எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க?
என்னத்தான் நான் தொக்கா நினைச்சுக்கிறாங்க யாருனாலும். நான் எல்லாத்துக்கும் நல்லதுதான் செய்யறேன், ஆனா என்னையத்தான் எல்லாரும் விரோதியா நினைக்கிறாங்க. இப்ப நல்லது எங்களுக்கு நல்லா தெரியும்.
ஏய் வாய அடக்குன்னு சொன்னேன், அடக்கணுமா?
அப்படி போடுற தம்பி, அப்படி போடு. இன்னும் கையும் காலையும் நாலு சேர்த்து போடு, அப்பதான் அடங்கும். என் வாய் வேற பர பர பரன்னு இருக்குது. பண்ற இதெல்லாம் பார்க்கும்போது பத்திக்கிட்டு தான் வருது.
எங்கம்மா போயிட்டு வர இன்ன வரைக்கும்?
அப்பா ஸ்கூல் தான்ப்பா.
எப்பயும் நாலரை மணிக்குள்ள விட்டுருவாங்க, ஏழு மணி ஆச்சு, இன்ன வரைக்கும் என்னம்மா பண்ண?
ஆமா, இப்பதான் பால் வடிகிற பப்பா அப்படியே பப்பா மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. வாயில நல்லா தான் வருது. புடிச்சு இழுத்து பிடிச்சி கண்ண நாலு அப்பி கட்டி தொங்க விடுவார. அதை விட்டு விட்டு இப்பதான் கண்ணே மணின்னு கொஞ்சிக்கிட்டு. அப்பா அது வந்துப்பா ஸ்பெஷல் கிளாஸ்ப்பா. அதான் இத்தனை வருஷம் எந்த ஸ்பெஷல் கிளாஸும் இல்ல, இப்பதான் வைக்கிறாங்களோ. அம்மா பத்தாவதுக்கு இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, பரீட்சையெல்லாம் வரப்போகுதுல, அதனால அப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிம்மா நீ உள்ள போ.
அப்பா பாடா, எப்படியோ யாருக்கும் எந்த டவுட்டும் வரல, உள்ள போயிடுவோம். நம்ம தான் இந்த வீட்டில் இருக்கிறது யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது.
நீ எங்க எந்திரிச்சிட்டு இருக்க?
இல்லப்பா, நான் அப்படியே காத்தோட்டமா நடந்து போயிட்டு வாரேன். நான் இருந்தா தான் பிடிக்க மாட்டேங்குதே. ஏங்க புட்டிச்ச நாலு போடு போடுவீங்களா? அதை விட்டுட்டு கண்ணை மணின்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அவதான் ஊர் பொறுக்கிட்டு வரேன்னு தெரியுதுல்ல.
ஏறு, நான் என்ன சொன்னேன்? முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்னு சொன்னேன். நீ பாட்டுக்கு உன் இஷ்டப்படி எடுத்தோம் கவுத்தோம் பண்ணா பிரச்சனை வேற மாதிரி போயிடும், சரியா? அப்புறம் ஊருக்குள்ள தலகாட்ட முடியாத அளவுக்கு ஆயிடும். இப்போ நான் ஒரு பிசினஸ் மேனு, என்னைய பத்தி வெளியே நாலு பேத்துக்கு தெரிஞ்சுது என் புள்ள இப்படி பண்ணுச்சுன்னா அது எனக்கு இன்னும் அசிங்கம். அதுக்காக தான் சொல்றேன், வாயை மூடிக்கிட்டு இரு, காயை நேக்கா நகுத்திக்கிட்டு போறேன், சரியா? முள்ளை எப்படி முள்ளால எடுக்கிறேன்னு பாரு.
ஆமா, எப்படி எடுக்க போறீங்களோ கடைசியில நம்ம தலையில துண்ட போடாம விட மாட்டாவ.
ஓய மூடி.
என்ன பேசுறாங்க?
சரி வாமா, வா வந்து உட்கார் வா.
இல்லப்பா, எனக்கு படிக்கிற வேலை இருக்கு.
அப்படியா? சரி சரி, போய் படிக்கிறேன்னா படிமா. இந்த வயசுல படிக்கணும் படிக்கணும், போ போய் படி.
படிக்கிறான்னு நினைக்கிறீங்களா? போன் எடுத்துக்கிட்டு போறத பாத்தீங்களா? கையில போன் நோண்டிக்கிட்டு இருக்க போறான் அவன்கிட்ட.
ஏய், ஆடுற மாட்டா ஆடி கறக்கணும், பாடுற மாட்டா பாடி கறக்கணும்டி. இவ ரூட்டுல போனாதான் நம்ம வழிக்கு இவ வருவா, இல்லன்னு வையி நம்மள ஒரே தான் முடிச்சு கட்டிடுவா.
எப்பா காலெல்லாம் சரியான வலி வலிக்குதுங்க, இடுப்பெல்லாம் வலி.
ஏன் ஏன் கால் வலிக்குது?
வீட்டுல இருந்து கடைக்கு நடந்து, கடையிலேருந்து வீட்டுக்கு நடந்து, அப்புறம் தோட்டத்துக்கு நடந்து, அப்புறம் அங்கேருந்து மூட்டையை முடிச்செல்லாம் தூக்கிக்கிட்டு நடந்து, அப்பாடி அப்பா காலே வலிக்குதுங்க, இடுப்பெல்லாம் வலிக்குது. முதல்ல கூட வலி தெரிஞ்சுக்கல, இப்போ போக போக வேலை செய்ய வேலை செய்ய குதிகாலெல்லாம் வலி வருதுங்க.
இதுக்கு தான் சொல்றேன், பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சாப்பிடுன்னு சொன்னா கேக்குறியா ஒன்னா?
ஆமா ஆமா, பழம் விற்கிற விலைக்கு பழத்தை வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கவா முடியுது? ம்.
அப்புறம் எதுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு வர்றது?
நம்ம காலம் முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் பையன் சாப்பிட்றான்.
ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன்டி, ஒரு கிலோவுமா திங்கிறேன்.
அவெல்லாம் நல்லா சாப்பிட்ற பையங்க. ஒரு கிலோ பழமா இருந்தாலும் ஒரு நிமிஷத்துல முடிச்சு கட்டிடுவான்.
ஸோ சரி, அப்புறம் எதுவும் உனக்கு எதுவும் சத்து டானிக் எதுவும் டாக்டர்கிட்ட போய் எழுதி வாங்கி அதை வேணா குடிக்கிறியா?
அதெல்லாம் இருக்கட்டுங்க. ரொம்ப நம்மளும் நடக்கிறோம் வைக்கிறோம். பேசாட்டுக்கு ஒரு வண்டி எதுவும் வாங்கிட்டோம்னா நேரத்துக்கு நம்ம போயிடலாம் வந்துடலாம். லேட்டாக போனாலும் சீக்கிரமாக போயிடலாம்ல.
வண்டி வாங்கினா நல்லா தான் இருக்கும், ஆனால் கையில காசு வேணும்லடி.
ஏங்க ரெண்டு வாரம் வந்த காசு ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் இருக்கு. அதை கட்டினா வண்டி கொடுப்பாங்கல்லங்க.
என்ன நீ எந்த காலத்துல இருக்க? இருபத்தஞ்சாயிரத்துக்கு வண்டி கொடுக்குறாங்களாம்ல வண்டி?
ஏங்க ஒரு ரூபா கொடுத்தா வண்டி தரேன்றாங்க, முன் பணமே வேணாம் வண்டி தரேன்றாங்க.
நல்லா போச்சு போ, முன்பணம் தராம வண்டி தராங்க, ஒரு ரூபா கொடுத்தா வண்டி தராங்களா? அடி பைத்தியக்காரி பைத்தியக்காரி. அதுக்கு காரணம் அது கிடையாதுடி, மாசம் மாசம் டியூ கட்டணும். இந்த இப்ப வட்டி கட்டுறோம்ல அந்த மாதிரி.
டியூவு கட்டணுமா? அப்ப ஒரு ரூபாய்க்கு வண்டி, ஒரு ரூபாய்க்கு வண்டி, ஒரு ரூபா கொடுத்தா வண்டின்னாங்க.
ம் விற்கிற விலை எவ்வளவு தெரியுமா? ஒன்றரை லட்சம் ஒன்றரை ரெண்டரை லட்சத்துக்கு வண்டி இருக்குது. நீ நினைக்கிற மாதிரி இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ள இந்த காலத்துல பொட்டி கடையில ஓட்டுற மாதிரியா இந்த டிவிஎஸ் பொட்டி கூட கிடைக்காது.
ஓஹோ, பேசாதுக்கு முன்பணம் வேணா கட்டி வேணா வண்டி எடுத்துருவோமாங்க.
இங்க பாரு, நம்ம நிலைமையே சரியில்லை. அகலங்கால் வைக்கக்கூடாது. ஒரு தொழில் எடுத்துட்டோம், அதுல பத்து ரூபா சம்பாதிக்கிறோன்னா அதை எப்படி மிச்சப்படுத்தி அதுல இருந்து தொழில் எப்படி முன்னுக்கு கொண்டு வரணும்னு பார்க்கணும். அதை விட்டுப்புட்டு காசு வருதே காசு இருக்குதேன்னு சொல்லிட்டு அகலக்கால வச்சுட்டு பின்னாடி இங்கிட்டு முடியாம அங்கிட்டு முடியாம இருக்க சொல்றியா? ஏற்கனவே அந்த பையக்கிட்ட வேற வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கோம். போதாத வரைக்கும் கடைக்கு கையில இருக்க காசெல்லாம் போட்டிருக்கோம். இந்த காசை இன்னும் எடுத்து முடியல. அதுக்கு வட்டி கட்டுறதா இல்ல வீட்டு செலவு பாக்குறதா, இந்த பையன் பள்ளிக்கூடம் போறானே அவனுக்கு செலவு பாக்குறதா? இதுல வண்டி ரொம்ப முக்கியமா?
எங்க அதுக்குன்னு இங்கேருந்து அங்கே நடந்து போய் அங்கேருந்து இங்கே நடந்து வர சொல்றீங்களா?
அதுவும் சிரமம்தான்.
வண்டி இருந்துச்சுன்னா நம்ம பாட்டுக்கு பிள்ளையும் போய் பள்ளிக்கூடத்தை விட்டுக்கலாம், நேரத்துக்கு கூட்டிட்டு வந்துக்கலாம். எவ்வளோ விஷயம் இருக்குல்லங்க. ஆட்டோக்காரன் தான் திங்கிறேன். மாசம் மாசம் மூணாயிரம் ரூபா கட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அதுக்கு பெட்ரோல் அடிச்சா எல்லாருமே குடும்பத்தோட போயிட்டு வந்துடலாமே.
சரி பொறு, ஏதாவது பார்ப்போம்.
என்னங்க என்னங்க வெளியே பேசுறது கேட்டுச்சா?
என்னது?
பாத்தீங்களாங்க, ரெண்டு வாரத்தில் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் லாபம் கிடைச்சிருக்குதாம்மா. அதனால வண்டி வாங்க போறாங்களாம்.
பாத்துக்க, நமக்கு வர வேண்டிய வருமானம் அவன் சம்பாரிச்சிட்டு போயிட்டான். ஒழுங்கா அன்னைக்கு நீ போன எடுத்திருந்தா அந்த பணம் மொத்தமும் நமக்கு வந்திருக்குமா?
இங்க பாருங்க, பழச பேசாதீங்க. முடிஞ்சது முடிஞ்சதா இருக்கட்டும். இனிமே நடக்க போறத பேசுங்க. அவங்க வண்டி வாங்க போறாங்களாமா.
அவன் வண்டி வாங்கட்டும், இல்ல ஏரோப்ளேனே வாங்கட்டும், அது நமக்கு தேவை கிடையாது.
என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க முன்னேறி போயிட்டாங்கன்னா அப்ப நம்மள மதிப்பாங்களா? நம்ம தொழில் வச்சு நம்ம முடங்கி போயிட்டோம். நமக்கு அப்புறம் தொழில் வச்சவங்க முன்னேறி போகிறாங்க.
ஷபா, இப்ப நீ என்ன என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்ண சொல்றேன்னா யோசிங்க. நம்மளும் பெரிய கார் வாங்குவோம். அவங்க வெறும் பைக்கு ஸ்கூட்டி தான் ஏதோ வாங்க போறாங்க. நம்ம கார் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச இடத்துக்கு சல்லுன்னு போயிடலாங்க.
ஏடி, இப்பதான் நம்ம கிட்ட ஸ்கூட்டி இருக்கு, அது போதாதா? அதுலயே நினைச்சோன்னே சல்லுன்னு தான் போறோம்.
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல நானும் முழுகாம இது ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஆஸ்பத்திரிக்கு போகணும் வரணும். இந்த ஸ்கூட்டியை போய் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க முடியுமா? ரோடெல்லாம் என்ன நல்ல ரோடாவா இருக்குது? குண்டும் குழியுமா இருக்குது. அதில் விட்டு எங்கிட்டாவது விழுந்து ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் சொல்கிறேன், ஒரு கார் எது இருந்துச்சுன்னா நம்ம பாட்டுக்கு எடுத்தோமா பாதுகாப்பாக பக்குவமாக போயிட்டு வந்துடலாம்.
எடுத்தா நல்லா தான் இருக்கும். ஆனா காசு வேணுமேடி. ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயா? அது பத்து லட்சம் இருபது லட்சம்னு வாங்கல.
என்ன மாமோய் உங்களுக்கு பிரச்சனை? அதுதான் இடத்த விற்க போகிறோம், அதில் பல்க் அமௌண்ட் வரும். அதை வச்சு ஒரு காரை வாங்குவோம். அப்புறம் விட்ட நகையை மீட்டுவோம். அதுக்கப்புறம் மிச்ச மீதியை வச்சு தொழிலை பண்ணுவோம். என்ன சொல்கிறீங்க?
ம், நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்குங்க. நமக்கு அப்புறம் தொழில் ஆரம்பிச்ச அவங்களே இத்தனை நாள் நடந்து போனவங்க வண்டி வாங்கிட்டாங்கன்னா நம்ம ஒரு கார் கூட வாங்கலைன்னா நம்மளை யாராவது மதிப்பாங்களா? அதுவும் இல்லைங்க, காரெல்லாம் வாங்கி நம்ம டிப்பு டாப்பாக இருந்தால் தான் பார்க்குறவங்க பரவாயில்ல இவங்க வசதியானவங்க போல் இவங்க கிட்ட நம்ம தொழில் வச்சுக்கலான்னு சொல்லி யோசிப்பாங்க. அதை விட்டுப்புட்டு இன்னமும் குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருந்தா ஒன்றும் கிழிக்க முடியாது.
ம், அதுவும் சரிதான்.
ம்,
சரி, அப்ப நாளைக்கு இடத்துக்காரனை வந்து பார்க்க சொல்லுவான். கிடைக்கிற பணத்தை வச்சு ஒரு காரை வாங்குவான். மிச்சம் மீதியை வச்சு உன் நகையை மீட்டுவிட்டு தொழிலை பண்ணுவான்.
இப்போதான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ச்சே, எவ்வளவு சந்தோஷமா போனா. நான் கூட நினைச்சேன் ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா இருந்துவிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வரலான்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த ஆளால எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு.
பாவம் அந்த பிள்ளை கல்யாணம் பண்ண கையோட அந்த பிள்ளைய அந்த பேச்சு பேசுனா அப்புறம் அந்த பிள்ளை திருப்பி பேசாமையா இருக்கும்.
இவனுங்களே காசை எடுத்து களவாண்டு வச்சுக்குவானுங்களாம். கடைசியில இவனுங்களே போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களாம். நல்ல புள்ள மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த புள்ள சும்மா இருக்குமா? அதுவும் அவங்க ஆத்தாவுக்கு எவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணியிருக்கான் பாத்தியா? அதுவும் பாரு, விதி சும்மாவ சொல்லியிருக்காங்க, சுத்தி சுத்தி அடிக்கும்னு. கரெக்டா பாரு, சுத்தி அடிச்சிருக்க அந்த ஆளை.
ஆமையா, என்னால் நம்பவே முடியல பார்த்துக்க. அந்த ஆள் விட்ட குறை தொட்ட குறை எங்கே வந்து தொடணுமோ அங்கே வந்து தொட்டுருச்சுல்ல.
அந்த காலத்துல எல்லாம் சும்மாவ சொன்னாங்க, வினை விதைத்தவன் வினையா இருப்பான், தென விதைச்சவன் தெனையா இருப்பான்னு. ஆனா சரியா ஆகி போச்சு அந்த ஆள் விஷயத்துல.
ஆனாங்க இப்போ சந்தோஷம் அங்கே இருக்கான். அவள் இந்த ஆளுக்கு மூணு பிள்ளைங்க, இப்போ அந்த பொண்ணு வேற. இப்போ மகா வீட்டில் என்ன நடக்கும்? ரெண்டாம் தரத்து பிள்ளைய ஏற்றுப்பாங்களா இல்லை இவங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வருமா? ஒன்றும் புரியல. அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணும் கொஞ்சம் மரியாதையாக பேசி இருந்திருக்கலாம். அந்த பொண்ணு என்ன பண்ணும், கோபத்தில் வார்த்தையை விட்டு பிடிச்சி. இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ தெரியலப்போ.
இனி என்ன நடக்கிறது? இனி ஒண்ணும் நடக்காது. அந்த ஆளோட பருப்பு இனி வேகாது. நல்லா இருக்கும்போது பண்ணின பாவத்தெல்லாம் வயசான காலத்துல அனுபவிச்சு அறுவடை செஞ்சுட்டு தானே போகணும்.
என்னமோ போ. எப்பா இதெல்லாம் நினைக்கும் போது பயமாக இருக்குது.
பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு காசு இருக்குது, இதை இப்படி அனுபவி அப்படி அனுபவின்னு சொல்றதை விட பிள்ளைங்களை நல்லா மதி, உனக்கானது உன்னை தேடி வரும்னு சொல்லி வளர்க்கணும். இல்லைன்னா இப்படித்தான் வந்து தலையோட விடியும்.
வந்த இடத்துல மான போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. உன் புருஷன் இப்படியானு நாக்கு மேல போட்டு போயிட்டாங்கய்யா, நாக்கு மேல போட்டாங்க. உன்னை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு இன்னும் தீர்வு பண்ண முடியல. இருந்து தொலை, செத்து தொலைன்னு சொன்னாலும் கேட்கறது இல்ல. பாத்தியில சபையில அத்தனை பேர் கூடி இருக்க சபையில எப்படி அந்த பிள்ளை பேசுன பாத்தியில? அவ கேக்குற கேள்வியில ஒவ்வொன்றும் சுருக்கு சுருக்குன்னு ஏறிதையா. அவ ஊசிய வச்சு குத்துற மாதிரி அப்படி நறுக்கு நறுக்குன்னு கேக்குறா. அவ கேட்ட கேள்விக்கு பேசின பேச்சுக்கு திருப்பி ஒரு வார்த்தை நம்மளால பேச முடிஞ்சுதா? சொல்லியா? என்ன வாய் என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க?
வந்தமா ஆசீர்வாதம் பண்ணமா வாயை மூடிக்கிட்டு போனமான் இருக்கிறத விட்டுவிட்டு பெரிய இவர் இவரு இவங்க பிள்ளைக்கு இவங்களுக்கு பிரச்சனையாம உடனே இவர் போய் கிழிக்கிறாராமா.
நல்ல ஊர் பிரிஞ்சல்ல பாரு எந்த நிலையில வந்து நிக்குதுன்னு.
நல்லா கிழிச்சு விட்டாளா அவ? நாலு பேர் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஆகி போச்சு. அதுவும் இல்லாம என்ன உங்க சம்மந்தி இப்படி ஆமல இப்படி ஆமலன்னு அப்படி பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
வாழ்ற காலத்துல தான் உருப்படி இல்லாம இருந்த, சாவர காலம் வந்துருச்சு. செஞ்ச பாவமெல்லாம் தீர்த்துட்டுல போகணும். அதுதான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நீ படுறது இல்லாம நானும் சேர்ந்து பட வேண்டியதா இருக்கு. நான் இப்ப சொல்லிவிட்டேன், ஒழுங்க மரியாதையா இருந்துக்க. இதுக்கப்புறமேட்டுக்கு யார்கிட்டயாவது நான் அசிங்கப்படுறது அவமானப்படுறதுன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் நானே உன்னை என்ன பண்ணிவிடுவேன். ஒரு உலகத்துல எல்லாத்துக்கும் தான் புருஷன் பாருங்க அமைகிறாங்க. ஒன்ன மாதிரியா கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு வருஷத்துல பிள்ளைங்களை மூணு பிள்ளைய பெத்து விட்டுவிட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்னு நீ பாட்டுக்கு போய் சேர்ந்துட்ட. அங்கேயும் போய் உருப்படியா இருந்தியாயா? அவங்க கேக்குறாங்கல்ல, கேக்குறாங்கல்ல, சொல்லு வாயை தொற. என்ன வாயில என்ன முத்தா வச்சிருக்க? வாயை தொற நீ கொட்டி போறதுக்கு. உனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒன்னால எனக்கு தான் ஏதாவது வந்து நான் சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன் போல இருக்குது. அந்த கடவுள் அந்த பாக்கியத்தை கூட எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு. காலம் முழுக்க சீரழிவால இருக்குது. நீ செத்தும் தொலைய மாட்டேங்கிறான். சமந்தியம்மா கல்யாணத்துக்கு வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் எதுவும் சாப்பிடாம இருக்கீங்க. வாங்க, ஒரு வா சாப்பிட்டு வருவீங்க.
எப்படிங்க சாப்பிட முடியும்? எப்படி சாப்பிட முடியும்? அந்த புள்ள நறுக்கு நறுக்குன்னு கேட்டால அப்படியே கூனி குறுகி போய் நின்னங்க அங்க.
சம்மதியம்மா, வருத்தப்படாதீங்க, ஏதோ தப்பு நடந்து போச்சு.
இந்த ஆளு உசுரோட இருக்கிற வரைக்கும் இந்த ஆளு என்னைக்கு கட்டணும்னு அன்னைக்கு பிடிச்சதுங்க எனக்கு எல்லாம். இப்ப வரைக்கும் ஆட்டி படைக்குது. நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பாதான் இருக்கு.
சரிங்க சம்மந்தி அம்மா, ஏதோ நடந்து போச்சு, இனி நடக்க வேண்டியதை தான் பார்க்கணும். அதை பற்றி யோசிக்காதீங்க.
எப்படிங்க யோசிக்காம இருக்க முடியும்? விட்டக்கரை தொட்டக்கரை தொடச்சிக்கிட்டே வருன்ற கதையா இந்த எங்க வந்து நிக்குது பாத்தீங்கல்ல. நம்ம ஊர் பக்கமா இருந்தா கூட ஏதோ ஒண்ணு க தப்போ ரைட்டோ நமக்குள்ள மூடி மறைச்சிக்கலாம். இப்படி வந்த இடத்துல அத்தனை பேர் சபை முன்னாடி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி போட்டாலேங்க.
சின்ன பிள்ளை ஏதோ துடுக்கா பேசிட்டா, தப்பாக எடுத்துக்காதீங்க. மருமவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இல்ல என்னதான் அந்த பொண்ணுக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அத்தனை பேர் கூடி இருக்க சபையில இப்படித்தான் போட்டு உடைப்பாளா? எங்களை இனிமே யார் மதிப்பா? இனிமே இந்த ஊருக்குள்ள வர முடியுமா, போக முடியுமா?
தப்பு தாங்க சம்மந்தி அம்மா, மன்னிச்சிருங்க.
நான் என்னத்த சொல்றது, யாரு சொல்லி நொந்துக்கிறது? வந்தமா வாயை மூடிக்கிட்டு போனமான்னு இருக்கணும். அதை விட்டுப்புட்டு பெரிய இவரு மாதிரி பேசவும் தான் அந்த பிள்ளை திருப்பிக்கிட்டு பேசிட்டா.
சரி விடுங்க சம்மந்தி.
என்ன போங்க, வாழ்றது ஒண்ணு சாப்பிட்றது ஒண்ணு.
இத்தனை நாள் இந்த வீட்டில் தானே இருந்தோம். அந்த பொண்ணு அப்பா சொல்லியிருந்திருக்கலாம். நானாவது ஏதாவது ஒன்று பேசியிருப்பேன், பண்ணியிருப்பேன். எதையும் சொல்லாம அந்த பொண்ணு மறைச்சிருக்காளே.
ஏங்க, நாங்களே இத்தனை நாள் இங்கே இருந்தோம், எங்ககிட்டயே சொல்லலை, உங்ககிட்ட எப்படிங்க சொல்லுவா?
ஆனாலும் அவங்க கதையை கேட்கும்போது எனக்கே மனசு கஷ்டமா இருந்துச்சு. சுந்தரி அம்மாவுக்கு எத்தனை குழந்தைங்க பெற்றுக்கணும்னு எவ்வளோ எவ்வளோ ஆசையெல்லாம் இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருந்தா இன்னைக்கு அவங்களும் கஷ்டப்படாமல் இருந்திருக்கலாம்.
அந்த ஆளு அப்படியே தான் சின்ன வயசுல எங்களை தவிக்க விட்டுட்டு போனாரு. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தையும் நம்ப வச்சு மோசடி பண்ணி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காரு. அந்த ஆளு ஏன் தான் இப்படி இருக்காருன்னு தெரியல. தன்னோட சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
சந்தோஷ், வருத்தப்படாதீங்கப்பா. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
இல்லைங்க, எனக்கு சுத்தமா மனசே வெறுத்து போச்சு. எப்படி இப்படியெல்லாம் இருக்காங்கன்னு. ச்சே, ஓ கடவுளே.
நான் இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. வந்த உடனே அந்த பொண்ணு அமைதியாக தான் இருந்தா. இவங்க தான் படபட படபடன்னு அதை இதுன்னு பேசியிருக்காங்க. பேசினதுக்கு அப்புறம் தானே அந்த பொண்ணும் வந்துட்டு மனசு விட்டு பேசிட்டா. இல்லைன்னா அந்த பொண்ணும் சொல்லாமையெல்லாம் மறைச்சிருப்பா.
அப்பா, அதுக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லப்பா. அத்தனை பேர் சபையில் வச்சு பேசும்போது அது இவருக்கும் அசிங்கம் இல்லைப்பா.
இங்கே பாருங்க, யார் யார் பக்கம் இருந்து பார்த்தாலும் அது சரி இது சரின்னு தான் தோணும். அதனால் இதை பற்றி பேசுறத விடுங்க. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். புதுசாக கல்யாணம் ஆனவங்க, அவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணி வைக்கணும்.
இனி அத்தை மாமா முகத்தில் நான் எப்படி போய் முழிப்பேன்னு தெரியல.
இவ உறுத்திடா. ம் ம் இந்நேரத்துக்கு நான் மட்டும் லைலாவோட நிலையில இருந்தேன். இந்நேரத்துக்கு அவளை தான் அந்த ஆள். அந்த பிள்ளை ஏதோ பேசுனதோட விட்டுருச்சு. இதுக்கு இந்த ஒரு பாடா? சரி விடுடி, நீ வேற. என்ன நல்ல மாமனார்லாம் கிடைச்சா இவளை கையில் பிடிக்க முடியாது.
லைலாமா, ஒரே ஒரு தடவை அம்மான்னு கூப்பிடுமா.
இத்தனை நாள் வரைக்கும் நீதான் என் அம்மான்னு ஏமா சொல்லாம இருந்த?
நீ நல்லா இருக்கணும், ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான்டா நான் தான் உன் அம்மான்னு தெரிஞ்சா உன்னையும் என்னோட வெளியே அனுப்பிட்டா அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவோம் மேடான்னு தான் இத்தனை நாள் வரைக்கும் நானே வெளியே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த கஷ்டம் எதுவும் உனக்கு வந்துடக்கூடாதுன்னு தான்டா நான் எல்லாத்தையும் மறைச்சேன். அம்மாவை மன்னிச்சிருடா.
உன் கதையை கேட்ட உடனேயுமே ஓடி வந்து உன்னை புடிச்சுக்கணும்னு நினைச்சேம்மா, உன்னை அம்மா அம்மான்னு கூப்பிடணும்னு நினைச்சேம்மா. ஆனா என் மனசு கேட்கலம்மா. எப்படியா அந்த ஆளு இந்த சபைக்கு வருவான், அப்ப நீ பட்ட கஷ்டமும் வேதனையும் அவன் பல மடங்கு அனுபவிக்கணும்னு தாம்மா என் நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஆளு வந்தான். எப்படி அவன் என்னை பத்தி பேசுவான்னு தெரியும். பேசும்போது அவனை நல்லா அசிங்கப்படுத்தணும்னு தாம்மா நான் அப்படி பண்ணினேன்.
ஏம்மா கொஞ்சம் பொறுத்திருக்கலாமேம்மா, அவசரப்பட்டுட்டேம்மா. என் வாழ்க்கை தான் முடிஞ்சு போச்சு. ஆனால் உன் வாழ்க்கை அப்படி இல்லையேம்மா. இன்னைக்கு தான் முத முதல்ல தொடங்குனுச்சு. தொடங்கினோடனே முடிஞ்சிடக்கூடாது இல்லைம்மா. இங்கே உள்ளவங்க என்ன பேசுவாங்க? அதுவும் இல்லாமல் உன் நாத்தனாரோட சம்மந்தி குடும்பத்தை இப்படி பேசிவிட்டேன், அவங்க என்ன நினைப்பாங்க? இந்த பிள்ளைங்களாம் உன்னை எப்படிம்மா பார்ப்பாங்க சொல்லு.
அம்மா, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைம்மா. என்னை அத்தையும் மாமாவும் நல்லா பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா நீ பட்ட கஷ்டத்தை யாருமா புரிய வைப்பா? அந்த ஆளை நாலு செவத்துக்குள்ள வச்சு பேசுறதுனால நீ பட்ட கஷ்டமும் வேதனையும் போயிடும்னு சொல்றியா? அப்படியெல்லாம் இல்லம்மா. இந்த மாதிரி ஆம்பளைங்களை இந்த மாதிரி நேரத்துல அசிங்கப்படுத்தினாதான் அவங்க பண்ணின பாவம் என்னன்னு அவங்களுக்கு புரியும். இல்லைன்னா கொஞ்சம் கூட புரியாம பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு? அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க என்னமா நினைப்பாங்க? என் புள்ள வாழ்க்கை ஒன்னால கெட்டு போச்சுன்னு சொல்லி நாளை பின்ன உன்னையும் சந்தேகப்பட்டு உன்னையும் திட்டுனா என்னம்மா பண்றது? இந்த வாழ்க்கையை உனக்கு நினைக்காம போயிடுச்சுன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்?
அத்தை, அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க.
மாப்பிள்ள
என்னைக்கு நீங்கள் தான் லைலாவோட அம்மான்னு லைலாவுக்கு தெரிஞ்சதோ அன்னைக்கே அவள் என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டா. நான் தான் எப்படியும் அவர் வருவார், வரும்போது சபையில் வச்சு நீ பேசுன்னு சொன்னேன்.
மாப்பிள்ள
நானும் ஒரு ஆம்பளை தான். அதுக்குன்னு ஒரு ஆம்பளை தப்பு பண்ணா அதை மூடி மறைக்கணும்னு சொல்லலையே. இந்த மாதிரி ஆட்களுக்கு இதுதான் பெரிய தண்டனையாக இருக்கும். இதுவே அவங்க பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று நடந்திருந்து அவங்க வீட்டுக்காரங்க இந்த மாதிரி பண்ணியிருந்தா அவர் சும்மா இருப்பாரா? லைலா அங்கே போய் வேலை செஞ்சு அவங்க தொழிலை முன்னேற்றினா அதுக்கே அவங்க காசெல்லாம் திருடி வச்சுக்கிட்டு இவ மேலே பொய்யான பழிய சொல்லி ஜெயிலில் போட்டு என்னென்ன வேலை பார்த்தாங்க, அதெல்லாம் அவ மறந்துடலாம். எப்படி நான் மறப்பேன்? அதான் அதை நீ சொல்லுன்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி காலம் நேரம் எல்லாம் சரியா போச்சு.
என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலப்பா. ஆனா என்னைக்கும் என் பிள்ளைய மட்டும் கைவிட்டுறாதீங்க.
உங்களுக்கு நான் சத்தியம் பண்ணி தரேன், லைலாவை என்னைக்கும் நான் கண் கலங்க விட மாட்டேன். அவளுக்கு எல்லாமாவும் நானும் இருப்பேன், என் குடும்பமும் இருக்கும்.
ம் அதெல்லாம் முடியாது. ஆமாம், நாளைக்கு எங்கே போகிறோம்? ஆ ஐயோ, அதெல்லாம் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆ அப்போ நீங்கள் நாளைக்கு லீவா? ம் கலெக்ஷன் முடிச்சுட்டு வருவீங்களா? சரி சரி சரி. அதுக்கப்புறம் எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு, லெக்கு பீஸோட எனக்கு வாங்கி தரீங்களா? ம் ம் அதுக்கப்புறம் எனக்கு ராட்டினத்தில் போகணும், தூரியில் போகணும், அதெல்லாம் போய் அப்படியே பார்க்கில் சுற்றிட்டு வரலாம். ம்
என்ன சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கியா படுத்துக்கிட்டு? ம்
ஆமாம், இப்போல்லாம் எனக்கு பயமே கிடையாது, யாரும் என்னை எதுவும் சொல்ல முடியாது. ஆமாம், ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லி ஏமாத்திட்டேன்.
என் பிள்ளையாச்சு, என் பிள்ளையோக்கி என் உடம்புல இருக்கிற ரத்தம் தானே ஓடும். அந்த காலத்தில் நான் அவங்க ஆத்தாக்காரிக்கு எப்படி எல்லாம் இது பண்ணனோ அதெல்லாம் இப்போ எனக்கே என் புள்ள பண்ணுதா? ம் இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு தானே கடைசி நாள். பேசு பேசு, எவ்வளோ தூரம் பேசணுமோ பேசு. மொத்தத்துக்கும் நாளைக்கு சேர்த்து வைக்கிறேன் ஆப்பு. ம் என் வீட்டு உப்பை தின்னுக்கிட்டு எனக்கே தண்ணி கடிக்கிட்டு தெரியுதுங்களா ரெண்டு பேரும்? அவனையும் உன்னையும் அட்டி வெளுக்கிற வெளுல என்ன ஆகுதுங்க பாரு.
நிஜமாக தான். ம் நீங்கள் வேணால் உங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க, அப்போ தான் நான் திருப்பி ஃபோட்டோ அனுப்புவேன். ம்.